ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆற்றுக்கு வந்திருக்கோம். இப்போ 3 ஹேண்ட் லைனு ஒரு ரோடும் போட்டிருக்கு. இப்போ ஹேண்ட் லைன் காஸ்ட் பண்ணுறோம். காஸ்ட் பண்ணிவிட்டு அடுத்து 3 இதுவும் போடும்போது ஒவ்வொன்றா காட்டுறோம். இப்போ பாருங்க, இதில் ஒரு தெங்க மூடி இருக்குது. ரெண்டாவது ஹேண்ட் லைனு எரியக்கு இந்த பயமாக தான் இருக்குது. மூணாவது லைன் விஷயம். அந்த கம்பி கொண்டு ஒன்று கரெக்டாக. இப்போ லாஸ்ட்டில் ரோடு, நாலாவது வந்து ரோடில் போடுறோம். இது கொஞ்சம் நல்லா லாங் காஸ்ட் போகுது. நல்ல லாங் போயிருக்கு. சும்மா நம்ம ரொம்ப லாங் போடலை. ஏன்னா அந்த பக்கம் நிறைய தடியெல்லாம் கிடைக்கிறனால சீக்கிரம் அதில் உள்ளே போய் சிக்கிட்டுனா போச்சு. ஒரு 1300 ரூபா சூண்டை போச்சு. அதனால் கொஞ்சம் கிட்ட தான் காஸ்ட் பண்ணியிருக்கு. ஓகே, இன்னும் அடுத்து மீன் அடிக்கும்போது எடுக்கலாம். இந்த ராடு இப்படி செட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் ஃபுல் ராகியும் லூஸ் ஆக்கிடணும். மீன் அடித்தா எந்த தங்கு தடையிலையும் லீடர் அப்படியே மற்ற பிரைட் லைன் அப்படியே சர்ன்னு இழுத்தா அதுக்கு ஃப்ரீயாக போகணும். அது மாதிரி வைக்கணும். இப்போ ட்ராக் செட் பண்ணி இதை மறந்துட்டேன்னா ராடு டக்குன்னு பெரிய மீன் அடிச்சுன்னா அந்த ரோடை உடச்சிடும். மறக்காமல் ஃபஸ்ட்டு செட் பண்ணணும். கைஸ், மீன் அடிச்சிருக்கு. இப்போ போட்டு 1 மணி 5 நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், நீ போய் கோர்வல் எடுத்துட்டா. இப்போ கோர்வல் எடுத்துகிட்டு வந்து இப்போ கோர போகிறோம். ஒரு சின்ன மீன் தான். ஓடியா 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 கெட்டுறா டக்குன்னு சீக்கிரம் கோடாடா. இப்பெல்லாம் போகுது. தூக்கியாச்சு. கேட்ச். இந்த மகன் தான், சன்னு தான் நம்ம கேட்ச் பண்ணது. தூக்கியாச்சு. ஓகே, இனி இது எப்படி நீ இடம். நல்ல ஊக்கப்பு. அந்த இதை எடுத்துகிட்டு வந்துட்டா கொண்டு இனி வீடியோ கட்.
கிட்ட வந்ததுக்கப்புறம் ஆன் பண்ண போதும்.
அது கட் பண்ணிக்கலாம்.
கிட்ட வந்தது. ரெண்டாவது மீன் அடிச்சிருக்கு. அப்படியே தூக்கிடு.
அண்ணா.
ரெண்டாவது மீன் அடிச்சிருக்கு. இப்போ மணி எத்தனை? ஏழாச்சா? ஆறா?
6:20.
6:20. எடு எடுத்து எடுத்து எடுத்து. இங்கே கொண்டு வாடா இப்படி. அப்போ தான் ஒரு மீன் அடிச்சது. மழையில் எடுக்க முடியலை. இப்போ நைட்டு 7:45க்கு ஒன்று அடிச்சிருக்கு. ஓகே, 4 மீன் அடிச்சிருக்கு. மொத்தம் 5 மீன் அடிச்சிருக்கு. இனி ஃபிஷ்ஷிங் முடிஞ்சுது. இன்றைக்கி வைண்ட் அப் பண்ணுறீங்கன்னா 3 மீன் இங்கே இருக்குது. என்ன ஒன்று ஒவ்வொன்றா இடம் போட போகிறோம். ஓகே,
சாப்பிடலாம்.
இது
2
2 600, 2 600, 600, 2 600, 2 2
600. ம்.
2 2.
ஓ.
ரெண்டு 150. ஓகே, வைண்ட் அப். எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.